பொய் வழக்கு போட்டு அந்த பொய் வழக்கால போலீஸ்க்கே அகேன்ஸ்டான விஷயத்தை தான் பார்க்க போறோம். புதுநகர் கடலூரை சேர்ந்த போலீஸ் ஸ்டேஷன்ல சுதாகர்னு ஒரு கான்ஸ்டபிள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கும் அதே ஊரை சார்ந்த சண்முகன்றவருக்கும் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டுட்டே இருந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனையை எப்படி இப்படியே போயிட்டு இருக்குன்றதுனால சண்முகம் வந்து வைத்தியலிங்கம்ன்ற ஒரு ஊர் தலைவர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அவர்கிட்ட போய் இந்த விஷயத்த சொல்றாரு. அவர் என்ன ஏன்டா இந்த போலீஸ் கிட்டலாம் சண்டை வச்சுக்கிற அப்படின்னு சொல்லி அவர் வந்து இதை சால்வ் பண்ணலான்ட்டு சண்முகத்துக்கும் சுதாகருக்கும் சமரசம் பண்றாரு. இதுல என்னன்னா சண்முகத்துக்கு ஆதரவா வைத்தியலிங்கம் பேசுகிறாரு. இந்த பிரச்சனை வந்து சுதாகருக்கு ரொம்ப பிரச்சனையா, இது எப்படி ஒரு போலீஸா இருந்துட்டு நம்மளுக்கே ஒரு அகேன்ஸ்டா பேசுறாருன்னு சொல்லிட்டு இதை ஒரு கரமா வச்சுக்கிறாரு. இந்த கரம் எந்த அளவுக்கு ஆகுதுன்னா, இவர் போயிட்டு ஏழுமலைன்ற இன்ஸ்பெக்டர் கிட்ட இதை பத்தி சொல்றாரு. வைத்தியலிங்கன்றவர் என்னை வந்து போலீஸா இருந்து என்னையும் அந்த மாதிரி பண்றாரு சார் அப்படின்னு சொல்ல முடியும். இரியா எங்கேயா போக போறான், மாட்ட போறான் இரியா அப்படின்னு சொல்லி சொல்றாரு இன்ஸ்பெக்டர். இதே விஷயத்துல நோட் பண்ணிட்டே இருக்கும்போது ஒரு நாள் பாத்தீங்கன்னா வைத்தியலிங்கம் அந்த வழியா பைக் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காரு. இதான் சா சாக்குன்னு சொல்லிட்டு வைத்தியலிங்கம் பண்ண விஷயத்த என்ன பண்ணிருக்காங்க, அவர் மேல பொய் வழக்கு போடணுன்ற பேர்ல சண்முக வைத்தியலிங்கம் வந்து குடிச்சிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி டிடி கேஸை போடுறாங்க. டிடி கேஸை போட்டு லாக்அப்ல உள்ள தள்ளும் போது இதுக்கு ஃபர்தரா ஒரு எவிடன்ஸ் வேணும்ல, அதனால என்ன பண்றாங்க, டாக்டர் கிட்ட போயிட்டு இவர் வைத்தியலிங்கம் குடிச்சிருக்காருன்னு சொல்லி சர்டிபிகேட் கேட்கறாங்க. இதை விசாரணை பண்ண டாக்டர் என்ன சொல்றாரு, ஏங்க அவர் குடிக்கவே இல்லை, நான் எப்படி இது சர்டிபிகேட் தர முடியும்னு சொல்றாங்க. இல்லைங்க மேடம் நீங்க பண்ணி தான் ஆகணும். இல்லைங்க இது என்னால பண்ண முடியாது, இது வந்து ஒரு மெடிக்கல் ஃபீல்டுக்கு அகேன்ஸ்டா இருக்குது, என்னால் சட்டவிரோதமா பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. இவர் என்ன பண்றாரு, இவருக்கு மேல கேஸ் ஆகிடுதா, இவர் இவர் என்ன பண்றதுன்னு தெரியாம இவர் டி டிஎஸ்பி டிஎஸ்பி கிட்டே இது சம்பந்தமா கம்ப்ளைண்ட் பண்றாரு. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எந்த பெரிய ஆக்ஷனும் எடுக்கல. அதனால என்ன பண்றாரு, தமிழ்நாடு ஸ்டேட்
ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன்ல இது சம்பந்தமா புகார் தெரிவிக்கிறாரு. இதை விசாரணை பண்ண ஜஸ்டிஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன இது பிரச்சனை, அதை பத்தி விசாரிங்கன்னு சொல்லி கமிஷன் உத்தரவு போடுறாங்க. இந்த கமிஷன்ல பாத்தீங்கன்னா வைத்தியலிங்கத்துக்கு குடிக்கிற பழக்கமே இல்லை. இதை விசாரிச்ச ஜஸ்டிஸ் அவர் எப்படிங்க நீங்க பொய் வழக்கு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போது இல்லைன்னு சொல்லி மறுக்கிறாங்க. இதை விசாரிச்ச கமிஷன் படியில அடிப்படையில என்ன வந்திருக்குன்னா, வைத்தியலிங்கம் குடிக்கிற பழக்கமே இல்லைன்ட்டு தெரிய வந்ததுனால சம்பந்தப்பட்ட ஏழுமலை சுதாகர் ஆகிய இன்ஸ்பெக்டர் ஏழுமலை சுதாகர் கான்ஸ்டபிள் ரெண்டு பேருக்குமே தலா ஒரு லட்ச ரூபாய் ஃபைனுன்ற மாதிரி போட்டிருக்காங்க. இந்த சம்பந்தமான விஷயத்தை எஸ்பி கிட்டயும் டிஎஸ்பி கிட்டயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து எந்த ஆக்ஷனும் எடுக்கல. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மோர் லீகல் கண்டென்ட்டுக்கு Velvom Sattathal ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends.